ஸ்ரீ டிவியில் இந்த விஷயம் பலமுறை பேசியிருக்கோம். இருந்தாலும் இந்த தகவல் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கிறதுனால இன்றும் அந்த செய்தியை எடுத்திருக்கிறோம். ஜோஷ்வா ப்ராஜெக்ட்னா நமக்கு தெரியும், எப்படி கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக எவ்வளவு வேகமாக அவர்கள் பணி செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறது தெரியும். அது வந்து ஒரு மிகவும் ஸ்ட்ராட்டஜியாக சென்சஸ் எடுத்து எந்தெந்த சமுதாயத்தையெல்லாம் நாம் மதம் மாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு வருடங்களுக்கும் ஆண்டு திட்டம் வைத்து அவங்க வேலை செய்கிறது நமக்கு தெரியும். இப்பொழுது கிடைக்கக்கூடிய தகவல் என்னென்னா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, ஜார்க்கண்டு இந்த மாநிலங்களில் வந்து பெரிய அளவில் மதமாற்றம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆண்டுக்கு 24 லட்சம் பேர் கிறிஸ்தவ மதத்திற்கு மதமாற்றி கொண்டு இருக்கிறது இந்த ஜோஷ்வா ப்ராஜெக்ட். உலக அளவில் பார்த்திங்கன்னா 2.6% மதமாற்றம் நடக்குது அப்படின்னா, அதில் இந்தியாவுடைய மதமாற்றம் எந்த அளவுக்கு நடக்குதுன்னா 3.9, ஆல்மோஸ்ட் 4% நடந்துகிட்டு இருக்கு. That means 100 பேர் இருக்காங்கன்னா பாப்புலேஷனில், அதில் எவ்ரி 4% 4 பேர் வந்து மதம் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல். 6 கோடி பேரை மதம் மாற்ற வேண்டும் என்ற மாஸ் கன்வர்ஷன் பண்ணுங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்த ஜோஷ்வா ப்ராஜெக்ட், அந்த மிஷினரிகள் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய டெமோகிராஃபிக் சேஞ்ச் என்னவாக இருக்கும், எப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படும்?
ஒரு பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியை வந்து ரொம்ப சுலபமாக சொல்லிட்டீங்க. கடைசியாக படிப்படியாக போகும்போது டென்ஷன் எகிரக்கூடிய மாதிரி ஒரு நாலாவது ஒரு செய்தி சொல்லியிருக்கீங்க. இந்த ஜோஷுவா ப்ராஜெக்ட் என்பது கொலராடோ பேஸ்டு ஒரு ஆர்கனைசேஷன் அமெரிக்காவில். அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நம்ம நாட்டில் பல்வேறு சர்ச்சு, பல்வேறு அமைப்புகள் இருக்குது, பல யாரை கணக்கில் லட்சக்கணக்கில் கூட இருக்கலாம். இந்த எல்லா மிஷினரி ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணக்கூடிய ஒரு அம்பரல்லா. எப்படி நம்ம PFI என்பது பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளை ஒருங்கிணைக்கக்கூடிய அம்பரல்லாவாக இருந்ததோ, அதே போல் மதமாற்றம் செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் கோஆர்டினேட், நீ அங்கே போப்பா, நீ அங்கே போப்பா, இது அந்த மாதிரி பண்ணு, இப்படி ஷேரிங் அண்டு கோஆர்டினேட்டிங், அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. இங்கே சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா சேத்பேட்டில் ஒரு 8 மாடி பில்டிங் இருக்கும், அந்த ஸ்பர்டாங்க் ரோட்டில் இருக்கும். எப்போ பார்த்தாலும் கூட்டமாகவே இருக்கும். வருவாங்க போவாங்க. இங்கே போய் உனக்கு NGO project வேணுமா, இங்கே வேணுமா, அது வேணுமா,
அவங்க தான் வந்து ஃபண்டை வந்து வெளிநாடுகள்லேருந்து வாங்கி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது.
வாங்கிறது மட்டும் இல்லை. ஆமாம், அது மட்டும் இல்லை, CSR fund உனக்கு என்னென்ன வேணும், என்னென்ன மாதிரி பண்ணு, இங்கே போய் பாரு, அந்த TVSல போய் பாரு, அந்த TVS Iyengar கம்பெனியில் இருக்கிற ஐயங்கார் வந்து இவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அப்போ கவர்மெண்ட் ஃபண்டையோ அல்லது கம்பெனி ஃபண்டையோ ப்ளஸ் வெளிநாட்டு ஃபண்டையோ எப்படி மதமாற்றத்துக்கு பயன்படுத்துவது?
அதுக்கு அந்த CSR ஒதுக்கக்கூடிய அந்த முக்கியமான பொறுப்புலையுமே கிறிஸ்துவர்கள் தான் இருப்பார்கள்ங்கிறது தான்
கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க. ஆமாம், கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள், அல்லது கிறிஸ்துவத்தை பற்றி ஒன்றுமே தெரியாத ஹிந்துக்கள் இருப்பார்கள்.
பெரிய
பெயரளவில் ஹிந்துவா இருப்பான்.
நல்லா நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்ல.
ஆமாம் ஆமாம், நல்லா பண்ணுறேன். ஆகவே இதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா 6 கோடி பேர் மதமாற்றப்பட வேண்டும் என்ற இலக்கினை வைத்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அதிர்ச்சி தரக்கூடிய தகவலை தான் இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
இப்போ நம்ம சாதாரணமாக பார்த்தா டார்கெட் எதுக்கு வைப்பாங்க? ஒரு மார்க்கெட்டிங் வியாபார நிறுவனத்துக்கு வச்சுருப்பாங்க. இன்னும் இவ்வளோ ரின் சோப் விற்கணும், இவ்வளோ இந்த ப்ராடக்ட் விற்கணும். அப்போ யார் காம்படிட்டர், காம்படிட்டர் முறியடிக்கிறதுக்கு எந்த மாதிரி நீ ஸ்லோகன் வைக்கணும், எப்படி கேட்சிங்காக விளம்பரம் கொடுக்கணும். அப்போ 100 எலுமிச்சைகளின் சக்தி, 100 எலுமிச்சை மூலமாக இருக்க அந்த விம் பார்ல கிடையாது. அந்த வேர்டை கூடு, மக்களை ஏமாத்து, திருப்பி திருப்பி சொல்லு, அப்போ நம்பிடுவான்.
இல்லை, நீங்கள் ஒரு எஃப்எம்சிஜி ப்ராஜெக்டை சொல்கிறீங்க, ப்ராடக்ட்டு அது பாருங்க.
ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன்,
பட் ஆனால் டாஸ்மாக்கே எங்கள் டார்கெட் வச்சு தானே தீபாவளிக்குன்னா எவ்வளோ வைக்கணும், பொங்கலுக்குன்னா எவ்வளோ வைக்கணும்னு உங்களும் டார்கெட்டு.
டார்கெட்டை வச்சிருக்காங்களே. ஆகவே அப்ப டார்கெட் வைக்கின்றாங்க என்று சொன்னாவே இது வந்து ஒரு மதம் என்பது இது ஒரு ரிலிஜன், ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாதுங்க.
இப்போ ரெண்டும் ஒன்று தான் சொல்ல வரீங்க. டாஸ்மாக் எப்படி போதையோ அதே மாதிரி இவங்களும்.
அதே போல இது வந்து ஒரு பிரச்சாரம்னாவே என்ன அர்த்தம், இது ஒரு வியாபாரம் தான் அர்த்தம். அது எதுக்கு வியாபாரம் பண்ணி, நான் வியாபாரம் வந்து மார்க்கெட்டை பிடிக்கிறான், இவங்க வந்து இது மூலமா நாட்டை பிடிக்க முயற்சி செய்கிறார்கள். ஆகவே there is no spirituality or religion in Christianity, only marketing, business, capturing the country. இதுதான் அவங்க நோக்கமே. தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் முக்கியமாக என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க ஏன் இந்த அளவுக்கு இந்தியாவை குறி வைக்கணும்? நீங்கள் ஒரு கிறிஸ்டியனுக்குள்ளே நீங்கள் போய் பேசி பார்த்தீங்கன்னா அவனுக்கு மனசுள்ள உள்ள கிடக்க என்ன இருக்குன்னா, இல்லை ஒரு முஸ்லீம்கிட்ட கேட்டாலும் அதுதான் இருக்கும். ஒரு முஸ்லீம்கிட்ட போய் என்னப்பா அவனுடைய ஆசை, அப்படி என்ன எதிர்பார்க்குற என்று கேட்டால் என்ன சொல்லுவான்னா, அவன் சொன்னா என்ன சொல்லுவான்னா, இந்த உலகமே தாருல் இஸ்லாமாக மாற வேண்டும், இஸ்லாமிய மயமாக மாறணும், உலகம் முழுக்க இஸ்லாம் ஆயிடணும், அதற்காக தான் என்னுடைய வாழ்க்கையே. நீ என்ன வேணா தொழில் பண்ணு, அல்டிமேட்டாக அதை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கும். அப்போ இதே தான் கிறிஸ்துவனும் சொல்லுவோம், உலகம் முழுக்க கிறிஸ்துவ மயமாக்கணும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிகமான most populous country India, next China. சைனாவில் இவங்க பருப்பு வேகாது, ரெண்டு பேரும் உள்ளே போக முடியாது, அவ்வளோதான், லாடம் கட்டிடுவான். அப்போ இந்தியாவில் உள்ள 140 கோடி பேர் மக்கள் இருக்காங்க. இந்த மக்கள் தொகையை மதமாற்றிவிட்டால் உலகமே கிறிஸ்துவமயமாக்குதல் என்ற அந்த இலக்கு வந்து கிட்டத்தட்ட நெருங்கின மாதிரி ஆயிடும். அதுக்காக வெறி போட்டு இப்படி வெறித்தனமாக இப்படி வேலை செய்கிறாங்க, கங்கணம் கட்டி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் செய்தியில் வந்து ஜார்க்கண்டு, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா இதை பற்றி மட்டும்தான் அதில் ஃபோக்கஸ்டாக இருந்திருக்கு.
சத்தீஸ்கர், ஒடிசா ஃபோக்கஸ்டாக இருக்கு.
அதில் பார்த்தீங்கன்னா 2271 ஜாதிகள், கம்யூனிட்டிஸ். இந்த 2271 அந்த கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு ஒரு கோஆர்டினேட்டர் போட்டிருக்காங்க. அவர் என்ன பண்ணுவார், அதை பற்றிய ஸ்டடி பண்ணுவார். இப்போ இந்த சமூகம் இருக்கிறதா, இவங்களுக்கு என்ன பழக்க வழக்கம், இவங்களுக்கு என்ன தொழில், இவங்களுக்கு என்ன வருமானம், இவங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்ன, அந்த தெய்வத்துக்கு என்ன திருவிழா, அதுக்கு எந்த மாதிரி விழா கொண்டாடுவாங்க, இப்படி எல்லாம் ஸ்டடி பண்ணுவாங்க.
நீங்கள் முதல் செய்தி சொன்ன முருகனை எப்படி முருக்கனாக சீமான் ஆக்கினாரோ அது மாதிரி
அதே போல் அந்த கம்யூனிட்டிக்கு ஏற்ற வகையில் ஜீசஸ் கிரைஸ்டை எப்படி கொண்டு போகிறது அப்போ அதுக்கேற்றபடி ஜீசஸ் கிரைஸ்டே மாற்றிடுவாங்க. இப்படி ரிசர்ச் பண்ணணும். இவனுக்கு என்ன நீடு இருக்குது, இந்த இடத்துல வந்து இவனுக்கு வந்து மருத்துவ உதவி தான் தேவை, அப்போ மருத்துவ உதவி கொடு.
ஸ்கூல்
இந்த இடத்துல மருத்துவ உதவி கூட இல்லை, அவனுக்கு நம்பிக்கை தான், அப்போ வந்து மேஜிக் பண்ணு, முடவர்கள் நடக்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், மேஜிக் பண்ணு, நம்பிடுவான். ஹில் ட்ரைபு தெரியாது, மாற்றிடலாம், அவ்வளோதான், சிம்பிள். இவனுக்கு ஸ்கூல் வேணுமா ஸ்கூல் கொடு, வேலை வேணுமா வேலை கொடு, கல்யாணம் இல்லையா கல்யாணம் பண்ணி கொடு, இந்தந்த கம்யூனிட்டிக்கு என்ன வேணும், இப்படித்தான் அவர்கள் வந்து பிளான் பண்ணுறாங்க. பைபிளை யாரும் சொல்லலை, இப்படியாவது இந்த they have to sell Bible, they have to sell Jesus, அவனை மாற்றிடணும், அவ்வளோதான். இதான் எதிர்பார்ப்பு. இப்போ பாருங்க, இதில் முக்கியமான ஒரு இது, சத்தீஸ்கரில் மட்டுமே கிட்டத்தட்ட 82 கிராமங்கள் வந்து 50%க்கு மேலே வந்து கன்வெர்ட் பண்ணி முடிச்சாச்சு, ரீச் பண்ணிட்டாங்க.
ரீச் பண்ணிட்டாங்க அவங்க.
50%, மோர் தேன் 50% பெரும்பான்மை மாநிலங்கள், மாவட்டங்கள், கிராமங்கள் அப்படி கொண்டு போயிட்டாங்க, 82 கிராமங்களை. இதில் பாருங்க, ஜார்க்கண்டில் ஒரு பெரிய ஜோக் பார்த்தேன். ஜோக்கில் வேதனையான ஒரு சமாச்சாரம். பிரதமர் மந்திரியுடைய ஆவாஸ் யோஜனால 250 வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அதில் 150 வீடுகளை வந்து நாங்கள் தான் சர்ச்சு, நாங்கள் தான் கட்டி கொடுத்தோம் என்று சொல்லி கவர்மெண்ட் கட்டி கொடுத்த வீடு 150 ஃபேமிலி வந்து மதம் மாற்றிட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க மிஷினரியுடைய வேலைகள்.
நாம் இங்கே சுனாமிலே பார்த்தோம் இல்லையா, நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளெலாம் அமிர்தானந்த மையி வீடு கட்டி கொடுத்தா கூட அந்த வீட்டில் வந்து பைபிளை கொண்டு வந்து அவங்க வச்ச அவங்களுடைய
கடைசியாக பைபிளை கொண்டு வந்து வச்சு ஜேஎஸ்எஸ் படத்தை மாற்றிட்டு போயிடுவாங்க. ஆகவே இந்த அளவுக்கு they are Canning. நீங்கள் இப்போ அந்த இதை பற்றி சொன்னீங்க, சத்தீஸ்கர் பற்றி சொன்னீங்க. இங்கே சமீபத்தில் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தை சார்பாக இங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு காணை என்கின்ற ஊராட்சி ஒன்றியத்துக்கு போனாங்க. போனோம்னா அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் பெரும்பாலான கிராமங்கள் முழுக்க முழுக்க கிறிஸ்தவமயமாகிவிட்ட கிராமங்கள். ஒரு ஹிந்து கூட இல்லை. மிஞ்சி போனால் 2 பேர் 3 பேர் இருப்பான். வயசான கிழவன் கிழவி, அவங்க மதம் மாற மறுத்திருப்பாங்க, அவங்க மட்டும் தனியாக ஓரமாக இருப்பாங்க. இப்படி அந்த காணை ஊராட்சி ஒன்றியம் கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க கிறிஸ்துவமயமாகி இருக்கிறது. யாருக்குமே தெரியாது, உள்ளே போனாதான் தெரியுது.
விழுப்புரம் மாவட்டத்தில் எங்கேயோ உள்ள ஒரு கிராமம் இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பாங்க.
நினச்சிருக்கோம். அந்த ஊராட்சி ஒன்றியமே, ஊராட்சி ஒன்றியத்துக்கு கிட்டத்தட்ட 80 ஊர் இருக்கும் இல்லையா, 80 ஊர் 100 ஊர் இருக்கும் இல்லையா, பெரும்பான்மையே மாறிவிட்டது. அப்போ இந்த அளவுக்கு நீங்கள் இங்கேருந்து பெங்களூர் போகிறதா இருந்ததுன்னா சித்தூர் வழியாக போய் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு கிறிஸ்துவ பிரதேசத்துக்குள் நுழைஞ்ச மாதிரி இருக்கும் சித்தூர் மாவட்டத்தில். அந்த அந்த ரூட் முழுக்கவே, மலை முழுக்க எங்கே பார்த்தாலும் சிலுவையாவோ இல்லை ஜீசஸ் பற்றியோ எல்லா பெயிண்டிங் இருக்கும். சர்ச்சு, சின்ன சின்ன அந்த குருசடிகள் இப்படி தான் இருக்கும். இப்படி பல இடங்கள் இங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து ஹிந்து மதத்தை அழிக்க நடந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு போராக நம்ம பார்க்கணும்.
நம்ம எக்ஸிஸ்டென்ஷியல் சொல்லுவாங்க, எக்ஸிஸ்டென்ஷியலிசம் சொல்லுவாங்க, அதற்கு எதிரான ஒரு போர், நாம் வாழ்வதற்கு வகையில்லாத செய்யக்கூடிய ஒரு போராக நம்ம பார்க்கணும். ஏன்னா இது மெதுவாக நடக்குது. ஒரு வருஷத்துக்கு 100க்கு 4 பேர், அடுத்த வருஷம் 8 பேர், அதுக்கு வருஷம் 12 பேர், தெரியாது. நம்ம 20 பேர் வரும்போது நமக்கு தெரியும், அது வரைக்கும் தெரியாது, கண்ணுக்கு தெரியாது.
கேன்சர் செல் growth மாதிரி திடீர்னு ஒரு நாளைக்கு எல்லாமே பிளாக்.
அந்த மாதிரி திடீர்னு பார்த்தா நமக்கு வந்து கால்வாசி பேர் மாறி இருப்பாங்க. ஒரு 8 வருஷம் வச்சு பார்த்தா தெரியும். ஆகவே ஒரு பெரிய ஆபத்தான ஒரு செய்தி, அதை எச்சரிக்கை செய்தியாக கொடுத்திருக்கிறீர்கள். ஹிந்து சமுதாயம் விழித்தெழ வேண்டிய அவசியத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த செய்தி மூலமாக அந்த விழிப்புணர்வை நீங்கள் ஹிந்து சமுதாயத்துக்கு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த செய்தியை சொல்லியிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். என்னுடைய கருத்து என்ன, இந்த அளவுக்கு வெளிப்படையாக டார்கெட் என்று சொல்லி இவங்க சொல்றாங்கன்னா அப்படிப்பட்ட அமைப்பை தடை செய்யக்கூட மத்திய அரசு தயங்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து.